வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மணப்பாறை அருகே பதினான்கு புள்ளி தொண்ணூற்றி நாலு கோடி மதிப்பில் புதிய கலை அறிவியல் கல்லூரி கட்டிட திறப்பு விழாவை தமிழக முதல்வர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் அரசு கலை அறிவியல் கல்லூரி அமைத்திட வேண்டும் என்பது மக்களின் நீண்டகால கோரிக்கையாக இருந்து வந்தது. திமுக ஆட்சிக்கு வந்ததுமே மணப்பாறை கலை அறிவியல் கல்லூரி அமைத்திட அறிவிப்பு வெளியானது. மேலும் மணப்பாறையை அடுத்த பன்னங்கொம்பில் உள்ள அரசு பள்ளியில் தற்காலிகமாக கலை அறிவியல் கல்லூரி தொடங்கி செயல்பட்டு வந்ததுடன்
மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கல்விசார் கட்டடங்களை தங்கள் பொற்கரங்களால் திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சார். இவ்விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற.
பன்னம்பட்டி முதல்நிலை ஊராட்சியில் உள்ள கரம்பகாடு பகுதியில் கலை அறிவியல் கல்லூரி அமைப்பதற்கான இடம் தேர்வு செய்யப்பட்டு பதினாலு புள்ளி தொண்ணூற்றி நாலு கோடி மதிப்பீட்டில் கட்டிடங்கள் கட்டி முடிக்கப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. இதற்கான விழா கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி மூலம் கல்லூரியை திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார், கரூர் எம்பி ஜோதிமணி, மணப்பாறை எம்எல்ஏ அப்துல் சமது, மணப்பாறை ஒன்றிய குழு தலைவர் அமிர்தவல்லி ராமசாமி, கல்லூரி முதல்வர் மலர்மதி ஆகியோர் குத்துவிளக்கேற்றி வைத்தனர். தொடர்ந்து கல்லூரியை பார்வையிட்ட மாவட்ட ஆட்சியர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் கல்லூரி வளாகத்தில் மரக்கன்றுகள் நட்டு தண்ணீர் ஊற்றினர். இந்நிகழ்வில் மாணவர்கள், பெற்றோர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் என திரளானோர் கலந்து கொண்டனர். கல்லூரி ஆரம்பிக்கப்பட்ட இரண்டே ஆண்டுகளில் கல்லூரிக்கென புதியதாக ரூபாய் பதினாலு புள்ளி தொண்ணூற்றி நான்கு கோடியில் கட்டிடம் கட்டிக் கொடுத்துள்ள தமிழக அரசுக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.